ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை மட்டும் பயன்படுத்தி பொரி, முட்டை இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு சூப்பரான சுட சுட evening snacks ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு சூப்பராக செஞ்சு கொடுக்கலாங்க. Welcome to super kitchen. வாங்க இந்த ரெசிபியை செய்யறதுக்காக முதல்ல ஒரு மிக்சி ஜார் கப் எடுத்துக்கோங்க. இதுல 3 கப் அளவுக்கு பொரி எடுத்திருக்கேன். நம்ம நார்மலா பொரி வாங்கும் போது இடையில இடையில நிறைய பொட்டுக்கடலை எல்லாம் மிக்ஸ் ஆகியிருக்கும். இந்த பொட்டுக்கடலையை நீக்கணுன்ற தேவையில்லைங்க. இந்த கடலையோடையே சேர்த்துட்டு இந்த பொரியை கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்காம நம்ம ஒரு ஃபைன் பவுடரா அரைச்சிட்டு வேற ஒரு பாத்திரத்துல சேர்த்துக்கலாம். இப்ப 2 முட்டையை வேற ஒரு சின்ன கப்ல உடைச்சு சேர்த்துட்டு மஞ்சக்கரு வெள்ளைக்கரு ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு நல்லா மிக்ஸ் ஆகிற போல இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த பொரி பவுடர்ல சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி. தனி மிளகாய் பொடிக்கு பதில் நீங்கள் 3 பச்சை மிளகாயை கூட கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி பொரியில உப்பு தன்மை இருக்கும், அதனால நீங்கள் உப்பு சேர்க்கும் போது பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவிய இஞ்சி சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தோம். இடையில இடையில இஞ்சி வாயில கடிப்படும் போது டேஸ்டா இருக்கும். இப்போ இது கூட பொடியா நறுக்கின கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் அளவுள்ள பெரிய வெங்காயத்தை நல்லா பொடுசா கட் பண்ணிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முதல்ல தண்ணி சேர்க்காம இந்த முட்டையில இருக்கிற ஈரப்பதத்தை பயன்படுத்திட்டு இந்த மாவுல சேர்த்திருக்க மசாலாக்கள் எல்லாம் ஒன்னோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிறது போல இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த மாவு வந்து தண்ணி பத்தாம இது மாதிரி நல்லா ட்ரையாக தான் இருக்கும். இப்போ என்ன பண்ணலான்னா எடுத்தோன்னே நிறைய தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை இப்படி கைகளில் முதல்ல சேர்த்து தெளித்து தெளித்து விட்டு நல்லா பிசைஞ்சு இது ஒரு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு மாவை நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் எடுத்தோடனேயே தண்ணியை நிறைய ஜாஸ்தி சேர்த்துட்டு பிசைஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் மாவு ரொம்ப குழ குழன்னு கையில் ஒட்ட ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சதுனால மாவு கைகள்லையுமே ஒட்டாமல் கரெக்டாக சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு ரெடி ஆகி வந்திருக்கு. இப்போ ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இது போல் ஒரு ப்ரஷ்ஷை வச்சு நல்லா க்ரீஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல மாவு, அதை எடுத்து இந்த தட்டு மேலே வச்சுட்டு கைகளை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, மாவு வந்து நல்லா கரெக்டான பதத்தில் பிசைஞ்சதுனால நம்ம கையில் ஒட்டவே இல்லை. பாருங்க, இந்த மாவை நல்லா சமமாக தட்டி விட்டு இது ஒரு ஸ்கொயர் ஷேப்புக்கு ரெடி பண்ணிக்கிறேன். நான் வந்து ஸ்கொயர் ஷேப்புக்கு ரெடி பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து ரவுண்ட் ஷேப்பாக வேணாலும் தட்டிக்கலாம். இப்போ பாருங்க, நல்ல ஓரங்களை ஒதுக்கி விட்டோம்னாலே இது மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப் கிடைச்சிரும். இப்போ இது போல் முறுக்கு திருப்பி விடுற கம்பி இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த கம்பியை வச்சு இப்படி எட்ட எட்ட அழகாக ஒரு மார்க் மாதிரி போட்டு கொடுத்துக்கலாம்.
அடுத்ததாக ஒரு நைஃபோ அப்படி இல்லாட்டா இது மாதிரி ஒரு ஸ்கேலோ வச்சுட்டு இது வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்புக்கு நான் கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து ரெக்டாங்கிள் ஷேப்புக்கோ அப்படி இல்லாட்டா குக்கி கட்டரை பயன்படுத்தி சர்க்கிள் ஷேப்புக்கு கூட இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இதில் நம்ம இந்த கம்பியை வச்சு மார்க் போட்டதுக்கு அப்புறமா ரொம்ப அழகாகவே இருக்குது. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நல்ல ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இந்த பீசஸ் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த மார்க் பண்ணி கட் பண்ண பீசஸ் எல்லாத்தையுமே நம்ம செப்பரேட்டாக பிரித்து எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லா பீசஸுமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பீசஸ் எல்லாத்தையுமே நம்ம டீப் ஃப்ரையே பண்ண போறது கிடையாது. இப்போ ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சுக்கலாம். இதுல கொஞ்சமா, அதாவது 1/4 டீஸ்பூனுக்கு குறைவா ஆயிலை சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா ப்ரஷ் பண்ணி விட்டுருங்க. இதுல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பீசஸை கொஞ்சமா சேர்த்துட்டு இது மேல கொஞ்சமா ஆயிலை இது மாதிரி ப்ரஷ் பண்ணி விட்டுருங்க. இந்த ரெசிபிக்கு குறைவான ஆயிலை பயன்படுத்தி தான் நம்ம இதை டீப் ஃப்ரை பண்ணி எடுக்காம ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். அதனால பயப்படாம சாப்பிடலாங்க. இதுல சேர்த்திருக்கிறது பொரி முட்டைன்றதுனால நல்லா சாஃப்டா தான் இருக்கும். அதே சமயம் நம்ம அரிசி மாவு சேர்த்தோம் இல்லையா, அதனால வெளியில நல்லா கிறிஸ்பியாவும் இருக்கும். உள்ள கடலை மாவு சேர்த்ததுனால நல்லா புட்டு பார்த்தா சாஃப்டா நல்லா ஸ்பாஞ்சி மாதிரி தான் இருக்கும். செத்த நேரத்துலையுமே நல்லா வெந்து வந்துடும். நீங்க வேக வைக்கும் போது அடுப்போட தீயை நல்லா மிதமாவே வச்சுட்டு இந்த மாதிரி பரட்டி பரட்டி கொடுத்து வேக வச்சிங்கனாலே ஒரு 2ல இருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா சட்டுன்னு வெந்து வந்துருங்க. 3 நிமிஷத்துலயே நல்ல நிறம் மாறி இந்த மாதிரி சிவந்து வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே வேற ஒரு சர்விங் பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இதே மாதிரி நீங்க எல்லா பீசஸையுமே குறைவான ஆயிலை பயன்படுத்தி ஷாலோ ஃப்ரை பண்ணி மாத்தி வச்சுக்கோங்க. இப்ப சுட சுட பொரி முட்டை சேர்த்து சூப்பரான காம்பினேஷன்ல ஒரு evening snacks ரெடி ஆயிடுச்சுங்க. இது நீங்க டொமேட்டோ கெச்சப் கூடலாம் டிப் பண்ணி சாப்பிடும் போது டேஸ்ட் சும்மா வேற லெவல்ல இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி குறைவான ஆயிலை பயன்படுத்தி ரொம்ப டேஸ்டான அதே சமயம் ரொம்ப சத்துள்ளதான இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு உங்க வீட்டு குழந்தைங்களுக்கும் கொடுத்து பாருங்க. ரொம்ப விருப்பமா சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணி இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட ஷேர் பண்ணுங்க. நீங்க இது வரைக்கும் Super Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.